om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனையே சரணடைஞ்ச உன் வாழ்க்கையில இனி எல்லாத்தையும் சந்தோஷமாக நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த எண்ணெய் தொட சொன்னேன். நிச்சயமா இந்த எண்ணெய் தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில இப்போது பல அதிசயங்கள் நிகழப்போகுது. எப்போதுமே என்ன சோதனைகள் வந்தாலும் என்ன நடந்தாலும் நீ முன்னேறி போய்கிட்டே இருக்கணுமே தவிர ஒருபோதும் சோதனைகளை நினைச்சு வேதனை கொள்ளக்கூடாது. உன் பக்கத்திலேயே உனக்கு நிழலாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? இந்த உலகத்துல சில பேர் நல்லவங்களை போல நடிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா ஒருவர் என்னதான் எத்தனை நல்ல மனிதராக நடித்தாலும் அவருடைய உண்மையான இயல்பு என்னங்கிறத காலம் உனக்கு கண்டிப்பாக காட்டி கொடுக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லவங்களா நடிக்கிற மனிதர்களை ஒதுக்கி வச்சுட்டு நிஜமாகவே நல்லவர்களாக இருக்கக்கூடிய நபர்களை உன் வாழ்க்கையில உன் கூட வச்சுக்கோ. உன் மேல நீ வச்சிருக்கிறது தன்னம்பிக்கை. ஆனா அடுத்தவங்களை நம்பும் போது அது மூட நம்பிக்கையாக மாறிவிடும். எப்போதும் உனக்கான நன்மையும் தீமையும் உன் செயல்கள் மூலமாக தான் வருதுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. உன் வாழ்க்கையில இப்போது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இனி நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை அமையும். என் அருளால அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாரா இருக்கேன். நீ எப்போதும் பார்க்கும் பார்வையில் தெளிவையும் விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுல அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்துகிட்டினா உன் வாழ்க்கையே சரியானதாகவும் சந்தோஷமானதாகவும் அமைஞ்சிடும். எல்லா மனிதர்களுக்கும் நல்ல வாய்ப்பும் கெட்ட வாய்ப்புகளும் வரத்தான் செய்யும். கெட்ட வாய்ப்புகளை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு தவறான வழியில போய் தானே தன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இருக்காத. நல்ல வாய்ப்புகளை பிடிச்சு அதுல முயற்சி செஞ்சு முன்னேறி உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். என்ன நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே நினைச்சு நீ முயற்சி செஞ்சினா உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நீ மிகப்பெரிய வெற்றி பெறுவாய். ஒருபோதும் உன் வாழ்க்கையில நீ எதுக்காகவும் கவலைப்பட்டோ உன்னை காயப்படுத்திக்கவோ வேண்டாம். உன்னை மத்தவங்க மதிக்கிறாங்களோ இல்லையோ, உன்னை பெரிய ஆளா நினைச்சு உனக்கான நல்ல நிலைமையை உருவாக்குவதற்காக இந்த murugan உனக்கு துணையாக நிற்கிறேன். என்னையே நம்பி நிற்கதியாக நிற்கும் உனக்கு நல்ல வழிகளை காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மத்தவங்க உன்னை என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ எதுக்கும் கவலைப்படாம உனக்கு துணையா நான் இருக்கேன்ற தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் பயமின்றி வாழ பழகு. எப்போதும் எல்லாவற்றையும் நல்லதாக நினைக்கக்கூடிய உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இனி பல அற்புதங்கள் நடந்து ஆனந்தமாய் வாழப்போகிறாய் என் செல்வமே. உன்னை யார் கைவிட்டாலும் உன் அப்பன் murugan நான் கைவிட மாட்டேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். இன்னும் இன்னும் உன் லட்சியத்தை நீ ஆசைப்பட்டது போல நிறைவேற்றி உன் முயற்சிகளிலெல்லாம் வெற்றியை தருவேன். நீ நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. நீ எதிர்பார்க்கும் சுபகாரியமும் உன் வீட்டுல நடக்க போகுது.
உனக்கென படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே. நீ தவமாய் தவமிருந்து கேட்ட விஷயங்களை எல்லாம் இப்போ உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ சிந்தின கண்ணீர் எல்லாமே இப்போது ஆனந்த கண்ணீராக மாறி உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கப்போது. உண்மையான மகிழ்ச்சியை பார்க்கணும்னு நினைச்ச உனக்கு இனி எல்லாமே சந்தோஷ நிகழ்வுகளாக நல்ல விதமாக நடக்கும். உன் மனசுல இருக்கக்கூடிய சுமைகளையும் பாரதத்தையும் என் பாதத்தில வச்சிரு. தேவையில்லாத சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாதே. உன் கவலைகளை எல்லாம் நான் சரி செய்றேன் என் செல்வமே. நீ என்ன நினைக்கிறியோ அதையே பேசு. உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் ஒருபோதும் உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க. அதை மீறி உன்னை யாராவது தப்பா நினைக்கிறவங்களா இருந்தா அப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கைக்கே தேவையில்லைன்னு ஒதுக்கி வச்சுட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை எல்லாம் காலம் சரியான நேரத்தில் கட்டாயம் திருத்தும். உன் வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறத நீ வலிகளாலும் வேதனைகளாலும் புரிஞ்சுக்கிட்டதானே? இனிமே உன் வாழ்க்கையை சரியான விதத்தில் சந்தோஷமாக வாழ தயாராகு. இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்படாத அளவுக்கு உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன் வாழ்க்கையை ராஜ வாழ்க்கையாக மாத்த வந்திருக்கேன். உன் எண்ணப்படியே இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் எண்ணங்களை மட்டும் எப்போதும் தூய்மையா வச்சுக்கோ. மற்றவங்களுக்கு உன்னால எதுவுமே கொடுத்து உதவ முடியலைனாலும் எப்போதும் அன்பை கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இரு. நீ அன்பை கொடுத்தாலே அதுவே பல பேருக்கு ஆறுதலாக இருக்கும் என் செல்வமே. நீ இழந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு ஈடுகட்டும் விதமாக நீ எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பாக எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். அதுக்காக தான் முழுசா என்னை நம்பி சரணடைஞ்சிடுன்னு சொல்றேன். நீ என்னை சரணடைந்து விட்டால் உன் கனவுகளையும் உன்னுடைய மன வேசனைகளையும் நிறைவேற்றி நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைச்சு உனக்கான நல்லதை நிறைவேற்றுவேன். நாளைக்கு நான் என்னென்ன செய்ய போறேங்கிறத இன்று இரவே உன் கனவில் வந்து உணர்த்துகிறேன் என் செல்வமே. நான் எப்போதுமே உனக்கு துணையா உன் பக்கமாதான் இருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கோ. உனக்கும் உன் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய நன்மைகளை வழங்கப் போகிறேன். உன்னையும் உன்னை சுத்தி இருக்கவங்களையும் எல்லா ஆபத்திலிருந்தும் மீட்டெடுத்து நல்லதை செஞ்சு தருவேன். உனக்கும் உன் குடும்பத்துக்கும் பாதுகாவலனாக நான் இருக்கும்போது இந்த உலகத்துல நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் நிரந்தரமானதாக உன் கைகள்ல சேர்க்கறதுக்கான காலம் வந்துருச்சு. உனக்காக நான் இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காதுன்றதுல நீ உறுதியாக இரு. என் மேல நீ வச்சிருக்க அன்பு எல்லை இல்லாததுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என் செல்வமே.
நீயே என்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என் ஆலயத்துக்கு என்னை தேடி வரலைனாலும் நான் உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம உன்னை அவமானப்படுத்தி பேசினவங்களுக்கும் உன்னை தப்பா பேசினவங்களுக்கும் உன் வாழ்க்கையின் மூலமாக பதில் சொல்ல போறேன். உன் தலை நிமிர நிமிர உன்னை தப்பா பேசினவங்கெல்லாம் தலை குனிஞ்சு போக போறாங்க. என்னையே கதி என நம்பி இருக்கும் உன்னை இனி எந்த வகையிலும் கஷ்டப்படுத்தாம உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்க போறேன். நீ ஒருபோதும் யார் மனசும் காயப்படாத அளவுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய பிள்ளையாகத்தான் இருக்க. ஆனா அதை புரிஞ்சுக்காம மத்தவங்க சுலபமா உன்னை ஏமாத்துறதையும் உன்னை கஷ்டப்படுத்துறதையும் பார்த்துட்டு தான் உனக்கு துணையாக இருப்பதற்காக நான் வந்திருக்கேன். இந்த உலகத்து மனிதர்கள் வாழ்க்கையை பற்றிய புரிதலை சரியா வச்சுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பார்களா இறப்பார்களா என்பதே தெரியாத அளவுக்கு நிரந்தரமில்லாத உலகத்தில் வாழும் மனிதர்கள் ஏன் இந்த அளவுக்கு ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் கோபத்தோடும் சண்டை போட்டுக்கிட்டும் இருக்காங்கன்னு எனக்கு புரியலை என் செல்வமே. உன் வாழ்க்கையிலையும் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்ட போறேன். இனிமே நீ எதை பத்தியும் கவலைப்படாம அமைதியா நிம்மதியா ஆனந்தமாக இரு. உன் வீட்டுல உன் குடும்பத்துல நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு தருவேன். மாறிக்கிட்டே இருப்பது மனிதர்களின் இயல்பு. அதை புரிஞ்சுக்காதது உன்னுடைய தவறுதானே. மனிதர்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி மாறி மாறி பேசக்கூடியவர்களாக இருப்பதை போலதான் அவங்க மனசும் நல்லது பக்கமும் கெட்டது பக்கமும் நல்லவங்க பக்கமும் கெட்டவங்க பக்கமும் மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக நீ ஒருபோதும் மனம் நொந்து போகாதே. உன் வாழ்க்கையில நீ மனம் நொந்து போற அளவுக்கு என்ன நடந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தர நான் இருக்கேன். எதையுமே தலைவிதி நினைச்சு விட்டுடாத. என்னை தொடர்ந்து வேண்டி வழிபட்டு வணங்கி வரும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்ல விதமா நான் நடத்தி முடிக்கிறேன். மற்றவங்களை பார்த்து அவங்கள போல நீ வாழணும்னு ஆசைப்படாம உன்னை பார்த்து நாலு பேர் வாழணும்னு நினைக்கிற அளவுக்கு நல்லபடியாய் வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ உறவுகளோடு சொந்த பந்தத்தோடு சுற்றம் சூலத்தோடு இருக்கும்போது நான் கொஞ்சம் தள்ளி நின்று உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆனா யாருமே உனக்கு துணையா இல்லாம நீ தனியாக நிற்கும் போது நானே உனக்காக ஓடி வந்து உன் பக்கத்துல நிப்பேனேன் செல்வமே. உறுதியான இறை நம்பிக்கை உனக்குள்ள இருந்தாலே எல்லாவற்றிலும் இருந்து உன்னை பாதுகாத்து விடுவித்து உனக்கான நல்லதை மட்டுமே உன் வாழ்க்கையில நான் கொடுத்துருவேன். எப்பவுமே ஒரு இடத்துல உன்னை அவமானப்படுத்துறாங்கன்னு தெரியும் போது அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகுவதுதான் உனக்கு நல்லது. அன்பு பாசம்னு மறுபடியும் சேர்ந்து சேர்ந்து நின்று அவமானப்படாதே என் செல்வமே.
நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போறேன். உன் அப்பன் murugan அருளால உன் வாழ்க்கை இனி அழகானதாக அமையப்போகுது. நீ எப்போதும் எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உனக்குள்ள வச்சுக்காம நேர்மறையான எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள பழகு. உன் மனபாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இருந்துவிடு என் செல்வமே. உனக்கு வேண்டியது எல்லாத்தையும் நிச்சயமாக நான் கொடுப்பேன்னு நம்பு. நீ என் மேல நம்பிக்கை வைக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சில விஷயங்களை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாகவே கொடுப்பேன். அதனால நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. வாய்ப்புகள் தவறும் போது அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது என் செல்வமே. வாய்ப்புகள் கிடைச்சாலும் கை நழுவி போனாலும் ஏதோ ஒரு நன்மைக்கு தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்தாலே நான் சரி செஞ்சிருவேன். யாரோ ஏதோ சொன்னாங்க, எதையோ உளர்றாங்கன்றதுக்காக மற்றவங்க பேசுற வார்த்தைகளை எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து யோசிக்காதே. கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் எல்லையில்லாத ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி தருவேன். என் அருளால உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டி உன் கரம் பிடித்து நானே உன்னை வழி நடத்துவேன். இனிமே உன் வாழ்வு என்பது நல்ல நலத்தோடும் வளத்தோடும் மிக சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்க போது. என் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்ற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியாக இருக்கும் என் செல்வமே. உன்னுடைய கண்ணீரையெல்லாம் எனக்கு தானமா கொடுத்துட்டு உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை என்னிடமிருந்து பெற்றுக்கொள். இனிமே நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. உனக்கு தேவையில்லாததை மட்டுமே அகற்றி உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்தது போல உன் கைகளையே ஒப்படைப்பேன். இனி எல்லாமே சரியாகும்னு நம்பு. எந்த சூழ்நிலையிலையும் உன் மனசை நீ அமைதியா வச்சுக்கும் போது என்னுடைய ஆசீர்வாதத்தால் அனைத்தும் உனக்கு சிறப்பாக நடந்து நீ அழகான வாழ்க்கையை வாழ முடியும். எப்பவும் என்னையே நம்பக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாத்தையும் நானே சரி செஞ்சு கொடுத்துறேன். உனக்காக யாருமில்லை நீ ஒருபோதும் நினைக்காதே. உன் மனசாட்சிக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய்யி. தயக்கம் இல்லாம நீ எல்லாத்தையும் சரியா செய்யும் போது உன் வாழ்க்கையை சிறப்பானதாக நான் ஆக்கி கொடுப்பேன். சூழ்நிலைகள் உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை கண்டிப்பா உனக்கு சாதகமாக நான் மாத்தி கொடுக்கிறேன். இந்த உலகத்துல கடைசி நிமிஷம் மாறிய ஆட்டங்கள் நிறைய இருக்கு. உன் வாழ்க்கையிலையும் நான் எப்போது வேண்டுமானாலும் என் ஆட்டத்தை ஆரம்பிச்சு உனக்கான அற்புதங்களை நிகழ்த்தி கொடுப்பேன். நீ ஒருபோதும் வருத்தப்படாம தைரியமா சந்தோஷமா இரு. நாளைக்கே உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் நான் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க போறேன்.